எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இன்றைக்கி ரொம்ப குவிக் அண்ட் ஈஸியாக பண்ணக்கூடிய ஒன் பாட் சிக்கன் கறி. இது வந்து பேச்சுலருக்கான ஒரு சூப்பர் ஈஸியான சிக்கன் குழம்புங்க. ஒரு முக்கால் கிலோ சிக்கன், இதில் ஒரே ஒரு லெக் பீஸ் சேர்த்துருக்கேன். கழுவி வச்சிருக்க சிக்கனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதை சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி, அதாவது சாம்பார் பொடி எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி கூட சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்தை மூடி போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து அதை நல்லா தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு நாலு முந்திரி பருப்பு ஆப்ஷனல் வேணும்னா சேர்த்துக்கோங்க, நல்லா க்ரீமியாக இருக்கும். இதை நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு குக்கர் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஹோல் ஸ்பைசஸ் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டு இது நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதும் கருவேப்பிலை இருந்தால் இதோட சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த இந்த வெங்காய விழுதை வந்து இதோட சேர்த்து இந்த வெங்காயத்தோட பச்சை மணம் போகிற அளவுக்கு இது ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஹையில் வச்சிங்க அப்படின்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிம்மிலே வச்சு நல்லா இது பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துடலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அதையும் வதக்கி எடுத்துகிட்டு ரெண்டு தக்காளியை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சதையும் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் இந்த தக்காளி வந்து மசிஞ்சு வர்றதுக்கு சேர்த்து நல்லா இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சூப்பராக வதங்கி வருங்க. எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கனக்குள்ளே வந்து ஸ்டாண்டெல்லாம் வைக்க இல்லைங்க. ஏல்ரெடி ஆல்ரெடி வச்சுருந்த ஸ்டாண்டெல்லாம் இதாகிடுச்சு. அதனால் கொஞ்சம் புகை வராப்பில் இருக்கும். கட்டாயம் மிஸ் பண்ணாமல் செ செஞ்சு பாருங்கள். சிக்கனை சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, ஒரு அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, எதையுமே வந்து மாற்றி சேர்த்துறாதீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்குங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது இந்த தனியா பொடி சீரக பொடி ரெண்டையும் நல்லா அந்த சிக்கனோட கலந்துட்டு நம்ம ஆல்ரெடி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதுலேயே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கரலாங்க. இப்போ வந்து உப்பு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு விசில், உங்களுக்கு விசில் விட பிடிக்கலை அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் வந்து நீங்கள் அப்படியே வந்து அந்த பாத்திரத்திலே வச்சு ஒரு சிம்மில் வச்சு விட்டுருங்க. உடனே வந்து சிக்கன் வெந்து வந்துருங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு விசில் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு மணமணப்பாக அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. கைட்ட வந்து கசூரி மேத்தி வந்து, அதாவது காஞ்ச வெந்தய கீரையோட இதை வந்து கைட்டை கசக்கிட்டு சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லியில் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நேற்று சண்டே நாங்கள் வந்து லாஸ்ட் சண்டே செஞ்சது ஆம்பூர் பிரியாணி. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அது கூட வந்து தந்தூரி சிக்கன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம ரெடி பண்ண ஒன் பாட் சிக்கன் கறி ஆல்ரெடி ஃப்ளேவர்ஸ் ஆஃப் தமிழ்நாடுல ஆம்பூர் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்ற ரெசிபி வந்து போட்டிருக்கேன். கட்டாயம் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணுங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. க நீங்களும் வந்து இந்த ஒன் பாட் சிக்கன் கறியை ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாய்.